எதையும் தள்ளி போடாதீர்கள். பின்னர் என்பது ஒருபோதும் இல்லை என்று மாறிவிடும். நான் உன்னிடம் பிறகு பேசுகின்றேன், நான் உன்னை பிறகு அழைக்கின்றேன், நான் உன்னை பிறகு சந்திக்கின்றேன், நான் உனக்கு பிறகு சொல்லுகின்றேன், நான் உனக்கு பிறகு வாங்கி தருகின்றேன், நாம் பிறகு சேர்ந்து நடந்து செல்வோம். இப்படி நாம் எல்லாவற்றையும் பின்னர் பின்னர் என்று விட்டு விடுகிறோம். ஆனால் பின்னர் நமக்கு சொந்தமானது அல்ல என்பதை மறந்து விடுகிறோம். பின்னர் நம் அன்புக்குரியவர்கள் நம்முடன் இல்லாமல் போய்விடுவார்கள். பின்னாளில் நாம் அவர்களை பார்க்க முடியாமல், அவர்களின் பேச்சை கேட்க முடியாமல் போய்விடும். பின்னாளில் அவர்களின் பேச்சுகள், பார்வைகள், அணைப்புகள், உறவுகள் எல்லாம் வெறும் நினைவுகளாக மட்டும் மாறும். பின்னர் இரவு பகலாக மாறும். எந்த உறவும் உதவியற்றதாக மாறிவிடும். புன்னகை கூட இறுக்கமான முகமாக மாறிவிடும். வாழ்க்கையும் மரணமாகிவிடும். பின்னர் என்பது ஒருபோதும் இல்லை என்று ஆகிவிடும். அதனால் எதையும் பிறகு என்று தள்ளி போடாதீர்கள். உடனடியாக செய்து விடுங்கள். அது தாய்க்கு, தந்தைக்கு, கணவனிற்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு, இப்படி நம் வாழ்வில் பங்கு பெறும் எல்லோரிடமும் பேச நினைப்பதை, சொல்ல விரும்புவதை, கொடுக்க விரும்புவதை அல்லது வாங்க விரும்புவதை எல்லாம் அப்போதே செய்து விடுங்கள். பின்னர் இதை செய்யலாம் என்று மட்டும் நினைத்து தள்ளி வைத்து விடாதீர்கள். கொரோனாவிற்கு அப்புறம் ஒருவன் எவ்வளவு காலம் அதிகமாக வாழ்வான் என்று யாராலும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. யாருக்கு சாவு எந்த நொடியிலும் வரும். அதை இப்போது தினந்தோறும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிறகு என்று தள்ளி போட்டவைகளெல்லாம் இப்போதே செய்து விடுங்கள். நன்றி.